ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் விருந்துக்கு தான் போயிருந்தோம், கறி விருந்துக்கு தான் போயிருந்தோம். அப்போ தான் அந்த வீடியோ எடுத்தது. அவங்க வீட்டில் பாருங்கள், கொய்யாக்காய் எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்கள். இது வந்து மலை மேலே இருக்குது இந்த வீடு. ஒரு பத்து வீடு பக்கமாக இருக்கும். நான் வந்து தூரம் தூரம் தூரமாக தான் இருக்கும், பக்கமாக வீடு இருக்கவே இருக்காது. ரொம்ப தூரம் தூரமாக தான் வீடு இருக்கும். தண்ணி வசதி அவ்வளோத்துக்கா இருக்காது இந்த ஊரில். ஆனால் பாருங்கள் எவ்வளோ கொய்யாக்காய், நம்ம தண்ணி ஊற்றி வளர்த்தா கூட இந்த அளவுக்கு கொய்யாக்காய் காய்க்காது. எவ்வளோ கொய்யாக்காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். இலை எந்த அளவுக்கு இருக்குது அதே மாதிரி கொய்யாக்காவும் அந்த அளவுக்கு கொய்யாக்காய் இருக்குது. அதே மாதிரி லெமன் எலுமிச்சம்பழமும் சரி, அவ்வளோ காய் காய்ச்சிருக்குங்க. அவ்வளோ பெருசாக, அவ்வளோ பெருசு பெருசாக நல்லா காய்ச்சிருக்கு. தண்ணி அவ்வளோத்துக்கு விட மாட்டாங்க. யூஸ் பண்ணுற தண்ணி ஏதாச்சும் ஒரு குடம் ரெண்டு குடம் மழை பெய்கிற தண்ணி தான் இந்த செடிக்கெலாம். ஆனால் எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு நம்பவே முடியல, அவ்வளோ காய் காய்ச்சிருந்துச்சி. கொய்யாக்காவும் சரி லெமனும் சரி அவ்வளோ இது காய்ச்சிருந்துச்சி. உங்கள் வீடை பாருங்கள், தனியாக தான் இருக்கும், ரொம்ப தூரமாக தான் வீடு இருக்கும், பக்கமாக இருக்காது. ஆனால் கொஞ்சம் பயம்தான், இங்கே இங்கெல்லாம் இருக்கிறது ரொம்ப பயம்தான். பாருங்கள் வீடு அவ்வளோ தனியாக தான் இருக்குது. வீட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள் எவ்வளோ தனியாக இருக்குது பாருங்கள் அந்த வீடு. இது வந்து டேங்க்கு, அங்கேருந்து கனெக்ஷன் கொடுத்து இங்கே டேங்க்கு வந்து யூஸ் யூஸ் பண்ணிக்க வச்சுக்கிறாங்க வீடு. இது வந்து போர் போட்டிருக்காங்க. இது வந்து கிணறு, அந்த காலத்து கிணறு இது. இதில் தான் அப்போது அந்த தாத்தா பாட்டி இவங்களாம் இருக்கும்போது அந்த தண்ணியை தான் யூஸ் பண்ணி குடிக்கிறதுக்கு தான் இந்த தண்ணியை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஊற்று ஊறுமா தண்ணியில் இந்த கிணத்துல இதுதான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் கட்டின கிணற பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ யாரும் இந்த தண்ணியெலாம் யூஸ் பண்ணுறது இல்லையா. இது வந்து அரளிப்பூ. அரளிப்பூ வந்து தம்பி வந்து அரளிப்பூ இதுதான் அப்படின்னு எங்கள் அண்ணியோட பையன் இது. இதுதான் அரளிப்பூ, பார்த்துக்குங்க, பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் தம்பி. அப்புறம் இந்த வழியில தான் போகணும். இதுதான் வழியே உங்களுக்கு, ரோடெல்லாம் கிடையாது. இந்த வழியில தான் நம்ம எது அந்த காரும் சரி பைக்கு வண்டி எதாக இருந்தாலும் இந்த வழியில தான் வரணும். ரோடு எதுவும் தாரில் தார் ரோடெலாம் எதுவும் கிடையாது இந்த ஊருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே வந்து நாங்கள் வர வழியாக ரெண்டு கீரி புள்ள இங்கே சண்டை போட்டு இருந்துச்சு, அதை காமிக்கிறாங்க பாருங்க. இங்கே தான் கீரி புள்ள இருக்குது, இந்த வழியில தான் நம்ம போகணும் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் தம்பி. அவன் ஃபஸ்ட் டைம் வீடியோவில் வர்றதுனால ரொம்ப சந்தோஷம் அவனுக்கு. எனக்கு சொல்லிகிட்டே இருப்பான், வீடியோ எடுங்கத்த வீடியோ எடுங்கத்தன்னு சொல்லிகிட்டே இருப்பான். ஆனால் இருந்தாலும் நான் எடுக்கிறதில்ல. இன்னைக்கு தான் முத முதல்ல நான் டைம் எடுக்கிறேன் அவனை வச்சு வீடியோ. அவன் பேசுகிறத நான் போடுவேன், என்ன காப்பிரைட் கிளைம் வந்துடும். நிறைய பேர் பக்கமாக பின்னாடி நாங்கள் வந்துகிட்டு இருந்தோம், அவங்க எல்லாருமே பேசுனதுனால அதை வந்து நான் மியூட் பண்ணிவிட்டு நான் பேசி போடுறேன். இது வந்து அவங்க வீட்டு நாய், அது அந்த வந்து அந்த இதான் எங்கள் வீட்டு வேட்டை நாய் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கான். இதான் எங்கள் வீட்டு வேட்டை நாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி சொல்லிட்டு போகிறேன். இந்த வழியில தான் நம்ம போகணும், வாங்க போய் பார்க்கலாம். இது ஃபுல்லாக மலை மேலே போயிட்டு அங்கே குட்டையெல்லாம் இருக்குது, வாங்க பார்க்கலாம், அங்கே ஊத்தெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிட்டு இருந்தான் தம்பி. இது வந்து விவசாயம் பண்ணுவாங்க, கம்பு சோளம் கடலக்காய் வேர்க்கடலை சொல்லுவாங்களா நம்மள, அந்த வேர்க்கடலை இதெல்லாம் போடுவாங்க. இது வந்து மழை பெய்கிற டைம் அது மாதிரி டைமில் தான் போடுவாங்க. அந்த வெயில் டைம்லாம் போட முடியாது, ஏன்னா தண்ணி வசதி இங்கே அவ்வளோத்துக்கு கிடையாது, போரும் கிடையாது இங்கே. மழை பெ மழை பெஞ்சால் மட்டும்தான் போடுவாங்க. இது ஒரு குட்டை, இதெல்லாம் தண்ணி ஊறும் அந்த குட்டை தான் இது.
இது வந்து ஆட்டு மாடு தண்ணி குடி ஆடு மாடுலாம் தண்ணி குடிக்கிறதுக்கு இந்த யூஸ் பண்ணிக்குவாங்க. அது மாதிரி விவசாயத்தையும் அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்குவாங்க. ஊற்று ஊறுமா அந்த குட்டையிலலாம் மழை பெஞ்சா தண்ணி தேங்கி இருக்குமா அந்த இடத்துல. இது மழை பெஞ்ச தண்ணியாக ஊற்று தண்ணியாக எங்களுக்கு தெரியல, ஆனால் தண்ணி தேங்கி இருக்கு. இன்னொரு இடத்துல தான் ஊற்று தண்ணின்னு சொல்லிட்டு அது டேஸ்ட்டாக இருக்குமா. அதான் அந்த காலத்தில் வந்து அங்கே தான் போய் பிடிப்பாங்க. தண்ணி போர் பைப்பு எதுவுமே கிடையாது. அந்த தண்ணியை பிடிச்சிட்டு வந்து தான் சமைக்கிறது, குடிக்கிறது எல்லாத்துக்கும் அந்த தண்ணி தான் வச்சுக்குவாங்களாம். அங்கே போய் காமிக்கிறேன். அந்த தண்ணி கூட நாங்கள் குடித்தோம், டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அது ஊற்று ஊறுமா அந்த இடத்துல எப்பொழுதுமே. எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள் மழை பெஞ்சதுக்கு அதுக்கும். மயில் ஃபுல்லாக மழை இருட்டாக ஆக மயில் கத்திக்கிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு மயில், அவ்வளோ மயில் கத்திக்கிட்டே இருந்துச்சு அங்கங்கே. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போகலாம், போய் ஊற்ற பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பி போயிட்டு இருக்கான் பாருங்க. எங்கள் அண்ணியோட பொண்ணு வீடியோக்கு வர சொன்னதுக்கு வரலன்னுச்சு. தம்பி மட்டும் தான் சொல்லிட்டு போயிட்டு இருக்கான் பேசுகிறான். அவன் பேசுனது நல்லா இருந்துச்சு. ஆனால் வீடியோ தான் அவன் பேசுனதை போட முடியல. கண்டிப்பாக இன்னொரு டைம் அவனை வச்சு வீடியோ எடுக்கும்போது அவனை வச்சு பேச வச்சு வீடியோ போடுறேன். என் தம்பி டிராயிங் படிக்கிறது எல்லாமே செம்மையாக பண்ணுவான். படிப்பில் செம ஃபஸ்ட்டு மார்க் இவன் தான் எடுப்பான். டிராயிங் செம்மையாக எடுப் பண்ணுவான். டிராயிங் பண்ணலாம், அது ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. இங்கே பாரு, இந்த இந்த ஊற்று தண்ணி தான். இதுலேருந்து தான் குடத்துல பிடிச்சிட்டு போய் அதை சமைக்கிறது, குடிக்கிறது. அப்போ இந்த இப்போ வந்து பாசம் பிடிச்சிருக்கு. அப்போல்லாம் பாசமே இருக்காது. இப்போ அதிகம் யாரும் யூஸ் பண்ணாதனால பாசம் பிடிச்சிருக்கு. முன்னெல்லாம் இப்போ அவ்வளோ சுத்தமாக நீட்டாக வச்சுருப்பாங்க. இப்போ தான் அந்த பாசம் பிடிச்சிருக்கான். பாருங்க, என் தம்பி கூட குடிக்கிறான் பாருங்க. குடிச்சிட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குத்த அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நல்லா இனிப்பாக நல்லா இருக்காங்க. ஊற்று தண்ணினாலே டேஸ்ட்டு நல்லா தானே இருக்கும், அதனால் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கான் தம்பி. அப்புறம் அங்கேயே நின்று ஃபோட்டோலாம் நிறைய எடுத்துகிட்டு இன்னும் உள்ளே போகிறேன் அப்படின்னு சொன்னால் வேணாம் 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 அப்படின்னு சொல்லிட்டு பாம்பு இருந்தாலும் இருக்கும் வந்துரு அப்படின்னு சொல்லி சொன்னோம் நாங்கள். இப்போ மேலே ஏறி வந்துருச்சோம் தம்பி. அச்சதா போக சொன்னதுக்கு எங்கள் அண்ணி பைய பொண்ணை போக சொன்னது போக மாட்டேங்குச்சு, பயந்துக்கிட்டு கீழே விழுந்துருவேன்னு சொல்லிட்டு போகலன்ட்டு. இவன் மட்டும் இப்போ அள்ளி பாரு, நல்லா சும்மா சூப்பராக இருக்கு, நல்லா பளிச்சுன்னு இருக்குது தண்ணி. தண்ணி மேலே விழுற மட்டும் ஃபோட்டோ எடுங்கத்த அப்படின்னு சொல்லி சொன்னான் தம்பி. சரி ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், இதுதான் அந்த ஊற்று தண்ணி. இப்போ நாங்கள் ஏறி மேலே வந்துட்டோம். பொறுங்கத்த, நான் ஃபஸ்ட்டு மேலே நான் போய்க்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் போங்கத்த அப்படின்னு. நம்ம இந்த வழியில தான் நம்ம மேலே போகணும், ஏறணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் தான் நம்ம போகணும், போய் பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தம்பி போயிட்டுருக்கான். இங்கே தான் ஆடு மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. வாங்க, இதான் எங்கிட்ட ஆடு, இந்த குட்டி இப்போ தான் போட்டு ஒரு ரெண்டு மூணு வாரம் ஆகுது அப்படின்னா சொல்லிட்டு இருக்கான். இது வந்து எங்கள் தம்பியோட்ட வீட்டு ஆடு தான். இங்கே வீடு இருக்குல்ல, எங்கள் அவங்க ஆடு தான் அது. மேய்ச்சிட்டு நம்ம ஆடு மாடு எல்லாம் மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வீட்டுக்கு தான் நாங்கள் வந்தோம். ஆனால் பார்த்தா இங்கே வந்து மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் மேலே போயிட்டு வரோம், நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இப்போ நாங்கள் மேலே போயிட்டோம்.
மேலே போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு நிறைய ஃபோட்டோ எடுத்துகிட்டு சூப்பராக இது மாதிரி இடம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காடாக இருக்கிறது மாதிரிலாம் ரொம்ப பிடிக்கும். நல்லா என்ஜாய் பண்ணோம். நான், எங்கள் அண்ணி பையன், அண்ணி பொண்ணு எல்லாமே ரொம்ப என்ஜாய் பண்ணோம். பாருங்க, இது ஒரு குட்டை. நிறைய அங்கங்கே குட்டை குட்டையாக இருக்குது. ஏன்னா அது வந்து விவசாயத்துக்கு இந்த தண்ணி யூஸ் பண்ணுறதுனால அங்கங்கே குட்டை குட்டையாக வச்சுருக்காங்க. அப்புறம் அங்கே மேலே ஏறி போயிட்டோம். ஆனால் மலை மேலே மட்டும் ஏறலை, இப்போ ஃபுல்லாக இப்படி கீழே இதுக்கு மேலேயும் ஏறலாம். மேலே ஏறினா இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் மேலே ஏறலை. பக்கமாக ரொம்ப இருட்டாயிட்டோம். இப்போ மணி அஞ்சரை ஆயிட்டு போக ரொம்ப இருட்டு பொழுதுவாயிருன்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துடுறோம். இங்கே பாருங்க, இதான் கே பைப்பு வச்சு கிணறு கிணறு இருக்கு பாருங்க. மோட்ரு வச்சு தண்ணியை இறப்பாங்க இதுக்கு விவசாயத்துக்கு. இது கொஞ்சம் ஆழமாக தான் இருக்கும் இந்த குட்டை. ஏதோ கிணறு பாருங்க, பச்சை பச்சைன்னு இருக்கு தண்ணி. இது விவசாயத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அந்த தண்ணியை. மீன் நிறைய போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம். நிறைய மீன் இருந்துச்சு. அது என்ன மீன் தெரியல, ஆனால் மீன் நிறைய இருந்துச்சு. சரியாக வீட்டில் தெரியுதா தெரிலன்னு தெரில. ஆனால் மீன் நிறைய சின்ன சின்ன மீன் நிறைய மீன் இருந்துச்சு. அப்படியே கிணத்துக்கிட்ட ஃபோட்டோ எடுத்துகிட்டு இன்னும் கொஞ்சம் மேலே ஏறலாம்னு சொல்லிட்டு மேலே ஏறிட்டோம். இது ஒரு வ வழி போகிறதுக்கு. மேலே அங்கங்கே சின்ன சின்ன வழி இருக்கும் மேலே ஏறதுக்கு. முள் ஆனால் நிறைய முள் இருந்துச்சு, பார்த்து தான் நம்ம போகணும். முள் இந்த கல் இதெல்லாம் இருந்துச்சு, பார்த்து தான் நம்ம ஏறணும். இப்படியே நம்மளால் ஏற முடியல, ஏன்னா வெறும் முள்ளாக இருக்குன்னு சொல்லிட்டு ஏற முடியல, கீழே இறங்கி வந்துட்டோம். இந்த வழியில தான் நாங்கள் போனோம். இப்போ வாங்க இந்த வழியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தியா சொல்லிட்டு போயிட்டுருக்கான். இந்த வழியில நம்மளால் போக முடியல, வெறும் முள்ளாக தான் இருந்துச்சு. இது வேறு வழி, நமக்கு வழி எதுவும் தெரியாது, புதுசு தானே நம்மளுக்கு. அதெல்லாம் எந்த வழியும் நம்மளுக்கு தெரியல. ஏதோ கண்ணில் கிடக்கிற வழியில் கிளம்பி நாங்கள் போனோம். பாருங்கள், ஃபுல்லாக முள்ளாக தான் இருந்துச்சு. பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதே வழியில் போயிட்டோம். ஃபுல்லாக காடாக தான் இருக்காங்க. சூப்பராக இருக்குது இந்த இடத்துலலாம். இந்த இடத்துல கூட்டாஞ்சோறு இது மாதிரிலாம் சா சமைச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். ஒரு டைம் அதையும் நாங்கள் ட்ரை பண்ணுறோம். நாங்கள் இப்போ பிளான் பண்ணியிருக்கோம் ஒரு வாட்டி அங்கே போய் கூட்டாஞ்சோறு ஆக்கி சாப்பிட்ணுன்னு. இங்கெல்லாம் மண் தோண்டி இருக்காங்க பாருங்கள். இந்த இடமும் சூப்பராக இருந்துச்சு. இந்த இடத்துல ஃபோட்டோ நிறைய எடுத்தோம். அச்சதான் வீடியோக்கு வந்துச்சு. போயிட்டு ஏறிட்டு பயந்துட்டு கீழே இறங்கிருச்சு அச்சதா. இது மேலே மலைக்கு மேலே ஏறி இதுக்கு மேலேயும் இருக்குது. இதுக்கு மேலே நாங்கள் ஏறலை. இதோட நாங்கள் பாதிட்டு இறங்கி வந்துட்டோம். கொஞ்சம் பயமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இருட்டாயிடுச்சுன்னு சொல்லிட்டு பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு கீழே இறங்கியாச்சு. இங்கே தான் ஃபோட்டோ நிறைய எடுத்தோம் இந்த இடத்துல.
இது என்னைக்கு எடுத்தது தான் அந்த வீடியோ. ஆடி பதினெட்டு தான் கோயில் குலதெய்வத்துக்குலாம் கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் கல்வடங்கம் போனோம். கல்வடங்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஊருக்கு போயிருந்தோம். கிடா மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை வந்து கிடா விருந்து சொல்லியிருந்தாங்க, அங்கே தான் போயிருந்தோம். இங்கே பாருங்க சூப்பராக இருக்குது. மலை மேலே ஏறினா இன்னும் சூப்பராக இருக்கும். நாங்கள் மலை மேலே ஏறலை, இதோட பாதியில வந்தாலும் செம்மையாக இருக்குது பாருங்க அந்த இடம்லாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுக்குள்ளே தான் வீடே இருக்குது, அங்கங்கே தான் வீடு இருக்குது. ஃபுல்லாக காடு மட்டும் தான் இருக்குது பாருங்க, ஃபுல்லாக காடு தான். மலையை தூக்குற மாட்டோம், மலையை தள்ளுற அந்த கல்லை தள்ளுற மாட்டெல்லாம் ஃபோட்டோ எடுத்தோம் நாங்கள். நிறைய எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். செம்மையாக என்ஜாய் பண்ணோம். சூப்பராக இருந்துச்சு இந்த இடம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இடம். உங்களுக்குலாம் பிடிச்சிருந்தான்னு சொல்லிட்டு கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு. பாருங்கள், இயற்கையாக முளைச்ச சீத்தாப்பழக்கன்று எவ்வளோ சீத்தாப்பழம் காய்ச்சிருந்தா நாங்கள் அதை வீட்டுக்கு பறிச்சுட்டு வந்திருக்கோம். பழுக்க வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நிறைய கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சீத்தாப்பழம் காய்ச்சிருக்குது இந்த இடத்துலையும். பார்த்து தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள் எவ்வளோ பழம் காய்ச்சிருக்குன்னு. நம்ம சும்மா விடுவோம், சும்மா முளைச்சிருந்த யார் வீட்டில் இருந்தாலே நம்ம ஆட்டையே போடுவோம். இதே ஒரு இடத்துல சும்மா இருக்கும்போது இப்போ சும்மா விடுவோம், அதனால் பிச்சுட்டு வந்துட்டோம் எல்லாத்தையும்.
நல்லா பெரிய பெரிய காய்கறிகள்லாம் எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்தாச்சு. பறிச்சுட்டு வீட்டுக்கே எடுத்துகிட்டு வந்துட்டோம். பழுத்ததுக்கப்புறம் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. பாருங்கள் எவ்வளோ பெரிய பழமாக இருக்குன்னு. சொல்லவே வேணாம், தியாஸ் எல்லாத்தையும் பறிச்சுட்டு இருந்துட்டான். பறிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பொழுதும் ஆயிடுச்சு. சரி வாங்க வீட்டுக்கு போகலாம், நாளைக்கு வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குங்க கமெண்ட்ல சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் குருவி, ஆள்காட்டி குருவி பறந்துகிட்ருக்கு. இதே மாதிரி அடுத்த வீடியோ இன்ட்ரெஸ்டான வீடியோ பார்க்கலாம். Okay, bye.